Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம லேஸு அப்புறம் கேன்வாஸு இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் ப்ளவுஸ் டிசைன் வந்து ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். இந்த டிசைன் தான் வந்து கஸ்டமர் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, இதே மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்காக தான் வந்து இந்த டிசைன் வந்து நான் அளவு போட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் லைனிங் எல்லாம் மூட்டிட்டேன். இப்போ வந்து மேலேருந்து கீழே வரையும் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வருது. அந்த மூணு இன்ச்சு அப்படியே கணக்கு பண்ணி நான் வந்து அப்படியே வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து பின் போட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா வந்து மாறிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது இந்த நெக் போர்ஷன் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வருது. இதையும் வந்து நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம் தனியாக. எல்லா பார்ட்டையுமே வந்து பிட்டு பிட்டாக நம்ம இப்போ வந்து தனியாக கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண போகிறோம். கீழே இது பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் போல் நான் வந்து அளவு போட்டேன். அதுக்கப்புறமேலு கீழே இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அது கீழே வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இது பண்ணினதில் இந்த சைடில் எல்லாமே வந்து துணி வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சுருக்கம் வராமல் துணி எங்கேயும் தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கட் பண்ண சைடு எல்லாமே வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்க ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் பக்கமாக ஆச்சு. காலையில் நாலு மணிக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். வந்து ஏழரை மணிக்கு தான் வந்து முடித்தேன். ஏன்னா வந்து இதில் இதில் இருக்கிற ஒர்க்குமே வந்து அவ்வளோ அதிகமாக தான் இருந்தது. அது தனி இல்லாமல் வந்து தனியாக பீட்ஸ் கோக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் ஆச்சு. கொக்கி பார்த்திங்கன்னா வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து மிஷின்லேயே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே வரைஞ்சிக்கிட்டு ஒரு கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ஷேப்புக்கு. அவங்க காட்டின டிசைனில் பார்த்திங்கன்னா இந்த சைடு செக்குடு வர மாதிரி இருந்தது. நான் வந்து இந்த சைடில் முந்தாணி பக்கமாக வந்து செக்குடு வர மாதிரி இருந்தது. ஆனால் முந்தாணி சைடு செக்குடு வர மாதிரி இருக்கிறப்ப அது வந்து போட்டாலும் மறைக்க தான் செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த சைடில் வந்து வர மாதிரி நான் வந்து மாற்றி கட் பண்ணிக்கிட்டேன். கஸ்டமருக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்தது. அது மாற்றி கட் பண்ணினதுனால அது அவங்களே சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்களா, அதுக்கப்புறம் நானே வந்து மாற்றி கட் பண்ணிட்டேன். சாரீலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இன்ச் அளவுக்கு வந்து நான் இந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். துணி எடுத்துகிட்டு அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் இதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் தேவைப்படும். அதுக்கப்புறமேல் வந்து நேர் பீஸ் தான் வந்து அந்த ஸ்ட்ரைட் லைன் போடுற பாக்ஸ்க்கு எல்லாமே வந்து தேவைப்படும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த ட இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே டிசைன் சூஸ் பண்ணி இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு சில கஸ்டமர் உங் என்னோடய விருப்பத்துக்கே விட்டுருவாங்க. இந்த இடத்துல வந்து நான் தைக்கிறது நீங்கள் வந்து தைக்காதீங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா இதையே நான் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணேன். இப்போ நம்ம பாக்ஸ் ஷேப் போடுறப்ப ரெண்டு சைட்லேயும் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கமும். அப்போ இது வந்து நான் பிரிச்சுட்டு பாக்ஸ் ஷேப் எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் க்ளோஸ் பண்ணணும். இதை நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த டிசைன் தைக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து பாக்ஸ் ஷேப் வந்து போடாத முன்னாடியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமே பிரிச்சுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இதுக்கு வாங்குகிற ஸ்டிச்சிங் சார்ஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இரநூத்தி இருபது ரூபா லைனிங் ப்ளவுஸ்க்கு ப்ளஸ் அதோட வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா டிசைனுக்காக போட்டிருக்கேன். அப்போ நானூற்றி நான் எழுபது ரூபா ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து புடவை ஓரடித்தது, நாட்டு இருபது ரூபா, அப்புறம் அந்த மணி வச்சு தைச்சது, இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இது ரெண்டு பார்ட் வருது இல்லைங்களா, ரெண்டுமே கரெக்டாக நம்ம பிரித்ததை பிரித்து பக்கத்துலேயே கரெக்டாக வைக்கணும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிடலாம். இப்போ வச்சு தைச்சிட்டு பைப்பிங் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமே ஒரு லைன் வந்து பட்டையாக வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து பட்டையாக போடுறப்ப நூல் மாற்றி ஸ்டிச் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா இது வந்து பைப்பிங் கொடுக்குறப்ப அந்த இடத்துல வந்து அந்த இந்த கலர் துணி தானே வருது அப்படிங்கிறதுனால அது அதே இதுலேயே நம்ம வந்து விட்டுறலாம். கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாக தான் ஆச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டிசைன் ரொம்பவே நீட்டாக இருந்தது. ரொம்ப வந்து கஸ்டமருக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, அவங்க ஓரளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிறதுல பார்த்திங்கன்னா வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு சொ இது வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து பஃப் கை வந்து வச்சு ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. அதோட வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணல. ஒரு நார்மலான பஃப் டிசைன் தான். ஆனால் வந்து அதில் நான் வந்து இப்போ இருக்கிற மாடல் இப்போ இருக்கிற மாடலில் வந்து அந்த பஃப் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அது வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இதை வந்து பிரிச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நீங்கள் நான் நான் வந்து இப்போ இருக்கிற மாடலில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன், நீங்கள் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, அண்ட் சரி பரவாயில்ல, நான் வந்து அதை பிரிச்சுட்டு மாற்றி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே முக்கியம் சிஸ் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே. ஏன்னா அவங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு அந்தளவுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா சரி வேறு டெய்லர்கிட்ட கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. போட்டிகள் நிறைந்த உலகம் இது. நம்ம வந்து புதுசு புதுசாக வந்து கற்றுக்கிட்டு டெய்லிக்கு டெய்லிக்கும் நம்மளை நம்ம வந்து நிரூபிச்சியே ஆகணும், ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். நம்ம நல்ல டெய்லர் தான், நல்லா தைப்போம் அப்படிங்கிறத வந்து நிறையா பேர்த்துக்கு தெரிவிச்சே ஆகணும். அப்போ தான் வந்து நிறையா ஆர்டர்ஸ் வாங்க முடியும், நிறையா கஸ்டமர்ஸ் பிடிக்க முடியும்.
அப்படின்னு நான் நான் என்னோட கெஸ்ஸிங் அதுதான். ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக யாரும் ஸ்டிச்சிங் பழகி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊர்லேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு கிராமம் வில்லேஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு டெய்லர் ரெண்டு டெய்லர் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு தெருவுக்கே பத்து டெய்லர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ வீட்டிலேருந்து வந்து ஸ்டிச் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. நான் வந்து ஸ்டிச்சிங் பழகுனதுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு தைச்சிக்கிறோம், நமக்காவது தைச்சிக்கலாமே, வீட்டில் மிஷின் இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் பழகுனது. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு தொழிலாக அது வந்து அமைஞ்சிருக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நானும் போய் எங்கேயாவது ஒரு பக்கம் கல அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகி போயிடும். நம்ம டைமுக்கு போகணும், டைமுக்கு வரணும், குழந்தைங்கள பார்க்க முடியாது, இத்தனை பிரச்சனை இருக்கையில நமக்கு ஒரு நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு தொழில் அமைஞ்சது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம இன்னும் வந்து மேலே மேலே அதிகப்படுத்துறது, எப்படி இன்னும் கஸ்டமர்ஸ் அதிகப்படுத்துறது, எப்படி வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்கறது அப்படிங்கிறதே தான் என்னோட ஒரு ஃபுல் டே வந்து நான் எப்பயுமே ஸ்டிச்சிங்கில் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கஸ்டமருக்கு பிடிக்குமா, இது நல்லா இருக்குமா, அந்த மாதிரி தைச்சி கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத மாதிரி தான் வந்து ச நான் அதிகமாக யோசிக்கிறது. சரி இது கரெக்டாக இருக்குமா, ஒவ்வொரு ப்ளவுஸுமே அப்படி தான் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். எனக்கு வந்து அது ஓகே, கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கலாம் அப்படிங்கிற தோணும் போது தான் வந்து நான் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன். ஆனால் எவ்வளோ அவசரத்துலேயும் பார்த்திங்கன்னா வந்து நேற்று ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்ததில் பேக் கொக்கி வச்சு ஒன்று தைச்சேன். அதில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ஒரு பட்டிக்கு வந்து துணி பத்தலை அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்டிஃபாக இல்லை அப்படிங்கிறதுனால வேறு கலர் துணி கொடுத்து நான் தைச்சிட்டேன். ஆனால் வந்து அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறப்ப அந்த பட்டியோட கலர் வந்து அந்த மேல் துணியும் லைட்டாக இருந்தது, அந்த பட்டியோட உள் துணி வந்து டார்க்காக இருந்தது. அது வந்து ஒரு எனக்கே அது வந்து மனசு கேட்கல. அதனால் திருப்பியும் ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் திருப்பியும் வந்து பட்டியை பிரித்து எடுத்துகிட்டு, ஏன்னா அது வந்து பேக் கொக்கி அப்படிங்கிறனால வந்து அப்படியே ஒட்டுக்கா பட்டி வச்சு நான் தைச்சிருந்தேன் ஃப்ரண்ட்டில். அதனால் அதை ஈஸியாக நம்ம கொஞ்சம் ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. பண்ணிவிட்டு அதை வந்து பிரிச்சுட்டு அதுக்கு பதிலாக சேம் கலரில் வந்து லைனிங் தேடி எடுத்து போட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அப்போ தான் எனக்கே ஒரு திருப்தியாக இருந்தது அதை கொடுக்கறதுக்கே அவங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் சலுப்பு பார்க்காம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் நிறையா வரும். அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பேசுகிறதுலையே வந்து அவங்க உங்களை நம்பி ட்ரெஸ் கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பேசணும்.
இப்போ ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, இல்லை அது எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லாமல், கொடுங்க நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ட்ரை பண்ணி எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து சரி பண்ணி கொடுங்க. தொண்ணூறு பர்சன்ட் சரி பண்ண பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து இல்லை நான் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அது எதுவும் பண்ண முடியாதுன்னு நெக்ஸ்ட் டைம் வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பேசி பழகணும். இப்போ வந்து இதை ஃபுல்லாக வந்து ஜாயின் போட்டு எடுத்தாச்சு. அந்த செக்குடு இது வந்து நம்ம பண்ணி இது இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த பைப்பிங்கை ஓரத்தில் நம்ம அப்படியே தையல் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம பிசுறு வர இடத்துல எல்லாமே வந்து ஓவர்லாக் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கம்பல்சரி வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து எங்கேயாவது பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ரொம்பவும் நல்லாவே இருக்காது. அது கஸ்டமருக்கு நம்ம வந்து இவ்வளோதான் நம்மளை எதுவும் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்க. அதனால் அதை நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு பிசுறு வராத மாதிரி இருக்க ரெண்டு தையல் வந்து அப்படியே போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கட் பண்ண போர்ஷனை வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் கீழ் பக்கத்துலேருந்தே மேல் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி தான் வந்து ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்து கூட வந்து ஒரு லைன் வந்து பட்டையாக வர மாதிரி வச்சுருந்தேன். கையுக்கும் பார்த்திங்கன்னா வந்து பைப்பிங் கொடுத்து கூட ஒரு லைன் வந்து பட்டையாக வர மாதிரி வந்து வச்சுருந்தேன். இது வந்து நல்லா பார்க்குறக்கு ரெண்டு கலருமே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது டிசைன் பார்த்துருந்தா கூட இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து கஸ்டமர் இதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சென்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னாச்சு. இவங்க இந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்தது கூட கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து இப்போ ஃப்ரீ ஆன்லைன் டெலிவரி அப்படிங்கிற மாதிரி தான். டோர் டெலிவரியில் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து சொல்லி வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ போ போகிற வழி வர வழி டெய்லி ரெகுலராக போகிற வழி வர வழியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல எங்கள் வீட்டுக்கார் வந்து அவங்க வந்து வாட்ச் கடை வந்து போட்டிருந்தாங்க பிளாட்ஃபார்மில். அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் ஸ்டி வாட்ச் வந்து எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நாங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா சொல்லுங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து கே அவங்க வந்து அதுக்கப்புறமேல் நம்பி வந்து ப்ளவுஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு ஒன் இயர் பக்கமாக வந்து என்கிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வீ அவங்களுக்கு பக்கத்து வீடு, இந்த மாதிரி வந்து கஸ்டமர் வந்து ட்ரெஸ் வந்து வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்ருக்குறாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரே வந்து போய் போயிட்டு வர வழி, டெய்லி ஒர்க்குக்கு போயிட்டு வர வழி அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கங்கெல்லாம் சொல்லி வைங்க. அவங்க பாப்பாங்க ப பாப்பா தம்பியெல்லாம் படிக்கிற ஸ்கூலில் சொல்லி வைங்க. ஆர்டர்ஸ் வரல அப்படின்னு சொல்லி நிறைய ஃபீல் பண்ணாதீங்க. ஆர்டர் வரல வரல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து வீட்டிலேயே உட்காந்துருந்தோம் அப்படின்னா நமக்கு ஆர்டர் கண்டிப்பாக வராது. ஏதாவது நம்ம ஸ்டெப் எடுத்தால் தான் வந்து நமக்கு ஆர்டர் வந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நான் கிராமத்தில் இருக்கேன், வில்லேஜில் இருக்கேன், எனக்கு தைக்கிறதுக்கு அவ்வளோ அளவுக்கு துணி வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏதாவது ஒரு பக்கம் நம்ம முயற்சி பண்ணுனா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நம்ம கொஞ்சம் நம்ம எட்டி வச்சாதான் அதுக்கப்புறம் நம்மளோட இது கொஞ்சம் எட்டி வைக்க முடியும்.
ஒரு லக்கு அந்த மாதிரி ஏதாவது நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்துடலாம். அதனால் நாங்கள் இங்கே வந்தப்பயே கூட நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. ஒரு ஒன் இயர் பக்கமாக நான் சும்மாவே தான் இருந்தேன். ஏன்னா வந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி வரும்போது நமக்கு கஸ்டமர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நம்ம இடம் மாறி வந்துட்டோம்னா நமக்கு யாரும் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு வருஷம் சும்மா இதாக இருந்தேன். அதுக்கப்புறம் படிப்படியாக தான் நிறைய பேத்துக்கு சொல்ல ஆரம்பித்து பிட் நோட்டீஸ் மாதிரி கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் பிடிச்சி இப்போ நிறையா லேடிஸ் எங்கெங்கெல்லாம் இருப்பாங்க, ஸ்கூலில் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ சந்தைக்கு போனோம் அப்படின்னா சந்தையிலையும் நம்ம ரெகுலராக காய் வாங்குறவங்ககிட்டலாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே மில்லு இருக்குது, கலக்கா மில்லு. அந்த மில்லில் வந்து நிறையா லேடிஸ் வேலை செய்வாங்க. அங்கேயும் போய் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்தையும் நீங்களாக தான் தேடி தேடி பார்த்து இது பண்ணணும். இப்போ இப்போ ரெகுலராக பெட்ரோல் போடுறோம் அப்படின்னா பெட்ரோல் பங்க்கில் இப்போ லேடிஸ் எல்லாருமே வந்துட்டாங்க இல்லை, அவங்கள்ட்டையுமே வந்து சொல்லி வைக்கலாம். அதுவுமே நமக்கு ஒரு ஆர்டர் தானே. என்னது இப்போ அவங்களுக்கு ஓகேனா கொடுக்க போகிறாங்க, அப்படி இல்லைன்னா விட்டுற போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து எப்படியோ வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ப்ளவுஸ் டிசைனும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட அவுட்லுக் வந்து இதுதான். இந்த இடத்துல வந்து சின்ன சின்னதாக ஒரு பீட்ஸ் மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து அதில் வந்து ரெண்டு பீட்ஸ் வச்சுருந்தாங்க, நான் வந்து ஒரு பீட்ஸ் தான் வந்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட் ஃபைனல் இதோட அவுட்லுக் இதுதான். டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் வந்து செக்குடு டைப்பில் தான் நாட் வந்து ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். கிளாத் கம்மியாக இருந்ததுனால விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கி லைக் பண்ணுங்கள். Thanks for.